அன்பான கிறிஸ்தவ சொந்தங்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம அற்புதங்கள்னா என்ன அப்படிங்கிறத தெளிவாக பார்க்க போகிறோம். எதுக்காக நாம் இந்த அற்புதங்கள்னா என்ன அப்படிங்கிறத பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்னைக்கு பல நபர்கள் தங்களுக்கு ஆண்டவர் அற்புதம் செய்யும் வல்லமையை கொடுத்திருக்கிறாரு, தங்களுக்கு ஆண்டவர் அற்புதம் செய்யும் வரத்தை கொடுத்திருக்கிறார் அப்படின்னு சொல்லி, குணமாக்கும் வரத்தை ஆண்டவர் எங்களுக்கு கொடுத்திருக்கிறார் அப்படின்னு சொல்லி தங்களை பிரபலப்படுத்தி கொண்டாங்க. முன்னாடிலாம் பார்த்தீங்க அப்படின்னா இதை ரொம்ப பேசி இவ்வண்ணமாக தங்களுக்கு ஆண்டவர் அற்புத வரங்களை கொடுத்திருக்கிறான்னு சொல்லி தங்களை பிரபலப்படுத்தி மக்களிடத்துல ஏமாற்றின நபர்கள் தான் பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கு கிறிஸ்தவ அந்த ஊழியத்தில் உச்ச நட்சத்திரங்களாக பார்த்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய ஒரு ஊழியர்களாக தங்களை காட்டிக்கொண்டு இருக்கிற பல நபர்களும் முன்னாட்களிலே ஆண்டவர் தங்கள் மூலமாக மிகப்பெரிய அற்புதத்தை நிகழ்த்துகிறார் அப்படின்னு சொல்லி இந்த மக்களை, கிறிஸ்தவ மக்களை நம்ப வைத்த நபர்கள் தான் இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா பெரிய இது பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி தான் பல ஊழியர்களும் பல பின்னால் வரக்கூடிய நபர்களும் கூட தங்களுக்கு இப்படிப்பட்ட ஒரு வல்லமை ஆண்டவர் கொடுத்திருக்கிறார் அப்படின்னு சொல்லி மக்களை நம்ப வைக்கிறதுக்கு ட்ரை பண்றாங்க. அதனால வேதாகம அடிப்படையில இந்த அற்புதம்னா என்ன அப்படிங்கிறத நம்ம தெளிவா பார்த்துடலாம். அப்ப வேதாகமம் எதை அற்புதம் என்று சொல்லுகிறது? வேதாகம மாந்தர்கள், இயேசு கிறிஸ்துவால் வேதாகமத்திலே தெரிந்து கொள்ளப்பட்ட நபர்கள் அற்புதம் செய்ததற்கும், இயேசு கிறிஸ்து அற்புதம் செய்ததற்கும், அவருடைய அப்போஸ்தலர்கள் அற்புதம் செய்ததற்கும், இன்றைக்கு தங்களுக்கு அற்புதம் செய்வதாக தங்களை காட்டிக்கொள்கிற நபர்கள் அதற்கும் நம்ம ஒப்பிட்டு பார்த்தோம் அப்படின்னாலே இவங்க சொல்றது எல்லாமே பொய், ஓகேவா? ஒரு மிகப்பெரிய ஒரு பிராடுத்தனத்தை நிகழ்த்தி கொண்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிச்சிடலாம். ரைட். முதலாவது வேதாகமம் எதை அற்புதம் என்று அழைக்கிறது? வேதாகமம் எதை அற்புதம்னு சொல்லி அழைக்குது அப்படின்னா, இயற்கைக்கு அப்பாற்பட்ட அறிவியலால் விளக்க முடியாத விஷயங்களை தான் வேதாகமம் அற்புதம் அப்படின்னு சொல்லி சொல்லுது. ஓகேவா? சூப்பர் நேச்சுரல், ஓகேவா, not explainable by science. இதை தான் பார்த்தீங்க அப்படின்னா அற்புதம். வேதாகமம் முழுக்க அப்படிதான். ஒரு விஷயத்தை உங்களால் சயின்ஸ் மூலமாக எக்ஸ்பிளைன் பண்ண முடியுது, ஒரு விஷயத்தை உங்களால் மருத்துவத்துறை மூலமாக சாதிக்க முடியுது அப்படின்னா அதை நாம் அற்புதம் லிஸ்ட்டில் சேர்க்கவே முடியாது. எந்த விஷயம் இயற்கைக்கு அப்பாற்பட்டு இருக்கிறதோ, எந்த விஷயம் அறிவியலாலும் மருத்துவத்தாலும் எக்ஸ்பிளைன் பண்ண முடியாமல் இருக்குதோ அதுதான் அன்றைக்கும் அற்புதம், இன்றைக்கும் அற்புதம். முதலாவது அதை நாம புரிஞ்சுக்கணும். வேதாகமத்தில் பார்த்தீங்க அப்படின்னா பழைய ஏற்பாட்டிலையும் கூட பார்த்தீங்க அப்படின்னா மோசே அற்புதம் செய்கிறாரு. அவர் அந்த சிவந்த சமுத்திரத்தை இரண்டாக பிரிக்கிறார். அப்போ அதனுடைய நடுவில் அவங்க வெட்டாந்திரில் நடந்து போன மாதிரி போனாங்க அப்படின்னு சொல்லி வேதாகமம் சொல்லுது. இதை எந்த சயின்ஸால் உங்களால் எக்ஸ்பிளைன் பண்ண முடியும்? ஓகேவா? எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது. வானத்திலிருந்து மன்னா வந்தது அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்குறோம். கற்பாறையிலிருந்து தண்ணி வந்தது அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்குறோம். அப்புறம் ஆண்டவர் அற்புதமான விஷயங்களை செஞ்சு கொண்டு இருந்தார். மோசே பார்த்தீங்கன்னா சூரியனை அப்படியே நிறுத்தி வச்சிருந்தார் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்குறோம். அதே மாதிரி 15 பாகையா அந்த டைம் ரிவர்ஸில் பின்னால் திரும்பிருச்சு அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். இதெல்லாம் நம்மளால் அறிவியலால் எக்ஸ்பிளைன் பண்ண முடியுமா? ஸோ சூப்பர் நேச்சுரல் திங்ஸ் தான் எப்போவுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அற்புதம். அப்படியே நம்ம புதிய ஏற்பாட்டுக்கு வரும்பொழுது புதிய ஏற்பாட்டிலையும் இயேசு கிறிஸ்து கடலின் மேல் நடந்தார் அப்படின்னு சொல்லி இருக்குது. எந்த சயின்ஸாலங்க எந்த ஃபிசிக்ஸாலங்க இதை எக்ஸ்பிளைன் பண்ண முடியும்? இதுதான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அற்புதம். கடல் மேல் ஆண்டவர் நடக்கிறார். அப்போ வேதாகம அற்புதம் அப்படிங்கிறது தொடக்கத்தில் முதல் பாயிண்ட் என்ன அப்படின்னா it is supernatural, not explainable by science or medical. ஓகேவா? இதுதான் வந்து முதலாவது. இரண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அப்படியே புதிய ஏற்பாட்டுக்கு வரலாம். இந்த புதிய ஏற்பாட்டில் இயேசு கிறிஸ்துவும் அவருடைய சீடர்களும் ஒரு சில அற்புதத்தை நிகழ்த்துறாங்க. ரொம்ப முக்கியமாக சுகம் அளிக்கிறாங்க. அதில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஈவன் அதுலேயும் கூட நீங்கள் இயேசு கிறிஸ்து மரித்தவர்களை உயிரோடு எழுப்புறார். அவருடைய சீடர்களும் அவருடைய அப்போஸ்தலர்களும் கூட மரித்தவங்களை வந்து உயிரோடு எழுப்புறாங்க. ஒரு மரித்தவங்களை உயிரோடு எழுப்புறது அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா அன்னைக்கு வந்து உங்களால் அதை மெடிக்கல் சயின்ஸால் எக்ஸ்பிளைன் பண்ணிட முடியுமா? ஓகே, அது ரொம்ப முக்கியமானது. அது மட்டும் இல்லாமல் ரொம்ப முக்கியமாக அதாவது பிறக்கும் பொழுதே குறைபாடோடு பிறந்த நபர்களை இயேசு கிறிஸ்துவும் குணமாக்குறாரு, அவருடைய அப்போஸ்தலரும் குணமாக்குறாங்க. அப்போ இதுதான் வரம். ஆண்டவர் ஒரு நபருக்கு இந்த குணமாக்கும் வரத்தை கொடுத்திருந்தாங்க அப்படின்னா இதெல்லாம் அவங்களால செய்ய முடியும். ஓகேவா? அதாவது இயற்கைக்கு அப்பாற்பட்ட அந்த விஷயங்கள். பிறக்கும் பொழுதே கண் பார்வையற்று பிறந்த நபர்களை இயேசு குணமாக்குறார். பிறக்கும் பொழுதே கால் நடக்க முடியாமல் பிறந்த மாற்றுத்திறனாளியாக பிறந்த நபர்களை இயேசு குணமாக்குறார். பிறக்கும் பொழுதே கை செயல்படுத்த முடியாமல் இருந்த நபர்களை இயேசு குணமாக்குறார். அப்போ அதே மாதிரி அப்போஸ்தலர்கள் என்ன செய்றாங்க அப்படின்னா அதை செய்கிறாங்க. இதுதான் பார்த்தீங்க அப்படின்னா முதலாவது அற்புதம். அடுத்ததா இந்த அற்புதங்கள்லாம் நிகழும் தெரியுமா? இந்த அற்புதங்கள்லாம் வேதாகமத்தில் தயவு செய்து ஒரு 5 நிமிடம் நான் வந்து பேசுகிற விஷயம் வந்து வேதாகமத்தின் அடிப்படையில் சரிதானா அப்படிங்கிறத எடுத்து கொஞ்சம் கம்பேர் பண்ணி பாருங்கள். ஏன்னா இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்தை நான் பேசிகிட்டு இருக்கிறேன். இதை கூட நீங்கள் ஒரு 2 நிமிஷம் பைபிளை எடுத்து இந்த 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 தம்பி சொல்கிறது சரிதானா, அந்த சகோதரர் சொல்கிறது சரிதானா, நான் அவர் சொல்கிறதெல்லாம் பைபிளில் இருக்குதா அப்படின்னு சொல்லி நீங்கள் செக் பண்ணல அப்படின்னு என்ன அர்த்தம்? நான் சொல்கிறேன் அப்படிங்கிறதுக்காக நீங்கள் எதையுமே நம்பவே வேண்டிய அவசியமே இல்லை. நான் சொல்கிறது பைபிளில் இருக்குதான்னு சொல்லி நீங்கள் கம்பேர் பண்ணி பாருங்கள். இதில் இந்த அற்புதங்கள் எல்லாம் புதிய ஏற்பாட்டில் இயேசு கிறிஸ்து செய்திருப்பார்ல, அதில் ஒரு வார்த்தை திரும்ப திரும்ப ரிப்பீட்டடாக இருக்கும். அது என்ன தெரியுமா? உடனே, உடனே, உடனே. நீங்கள் எந்த அற்புதத்தை நீங்கள் எடுத்து நீங்கள் கம்பேர் பண்ணி எடுத்து நீங்கள் ரீட் பண்ணி பாருங்கள், அதில் இந்த உடனே அப்படிங்கிற அந்த வார்த்தை இருக்கும். அதாவது இயேசு கிறிஸ்து அந்த சிறுபெண், மரித்திருந்த சிறுபெண்ணை எழுப்ப போறாரு. தலித்தா ஹூமி அப்படிங்கிறாரு, சிறு பெண்ணே எழுந்துரு அப்படிங்கிறாரு. உடனே அந்த பெண் எழுந்தாள். அதே மாதிரி இயேசு கிறிஸ்து கை செயல்படுத்த முடியாத அந்த நபர், கை சூம்பின அந்த நபருக்கு வந்து அவர் குணமாக்குறாரு. உன்னோட கையை நீட்டு அப்படிங்கிறாரு. உடனே மறு கையை போல அவனுடைய கை சொஸ்தமாயிற்று. அதே மாதிரி அப்போஸ்தலனாகிய பேதுரு அந்த கோயில் வாசலிலே பிச்சை கேட்டுக்கொண்டிருந்த அந்த முடவன், அவனை பார்த்துட்டு சொல்றாரு, இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே எழுந்து நட அப்படின்னு சொல்லி சொல்றாரு. உடனே அவன் குதித்து எழுந்து நின்று நடந்தான் அப்படின்னு சொல்லி வந்து நம்ம பார்க்குறோம். ஸோ எங்கெல்லாம் வேதாகமத்திலே அற்புதம் இருக்கிறதோ அங்கெல்லாம் இந்த உடனே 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 அப்படிங்கிறது இருக்கும். ஸோ அதாவது அவர்கள் அற்புதம், ஆண்டவர் ஒரு நபருக்கு அற்புதம் செய்யும் வல்லமையை கொடுத்திருக்கிறார் அப்படின்னா அவங்க வந்து அந்த அற்புதத்தை அதை சொல்லும்போது அது இமீடியட்டாக நடக்கும். ஸோ இந்த வார்த்தை ரொம்ப, இந்த கீவேர்டு ரொம்ப முக்கியமானது, இமீடியட். ஸோ உடனடியாக அந்த அற்புதம் நிகழ்ந்தது. உடனடியாக, அதாவது மக்கள் பார்த்துக்கிட்டு இருப்பாங்க பப்ளிக்கில், ஓகேவா? பப்ளிக்கில் மக்கள் அப்படி கண்ணு முன்னாடி பார்த்துட்டு இருக்கும்போதே அப்படியே இமீடியட்டாக வந்து அந்த அற்புதம் உடனடியாக அவங்களுக்கு சரியாயிரும். கண்ணு பார்க்க முடியாமல் இருக்கும், ஆண்டவர் தொட்டு திறக்கப்படுவையாக அப்படிம்பாரு, டக்குன்னு உடனே என்ன செஞ்சிடும், அவங்களுக்கு எல்லாருக்கும் முன்னாடி பப்ளிக்காக அப்படியே வந்து உடனடியாக வந்து அவங்களுக்கு அந்த அற்புதம் நிகழ்ந்துடும். கை இப்படி இருக்கும், உன்னோட கையை சரி பண்ணும், அப்படியே அவங்களோட கண்ணுக்கு முன்னால் அப்படியே கை சரியாகும். நம்ம ஒரு சில நேரத்தில் அந்த கிராஃபிக்ஸில் அப்படியே மாதிரி அந்த மாதிரி அவங்க கண்ணுக்கு முன்னாடி உடனடியாக வந்து சரியாயிரும். இதுதான் வேதாகமத்தில் வந்து ஆண்டவர் அற்புதம் செய்யும் வரங்களை பெற்றிருந்த நபர்கள் அற்புதம் செய்த விதம், இயேசு கிறிஸ்துவும் அற்புதம் செய்த விதம். ஓகேவா? உடனே, ஓகேவா, குறிச்சுக்கோங்க. அடுத்ததா நம்ம வேதாகமத்தில் உள்ள அற்புதங்கள் எல்லாம் நம்ம கவனமாக கவனித்து பார்த்தோம் அப்படின்னா அதில் இன்னொரு விஷயமும் தொடர்ந்து இருக்கும். அப்படி என்ன அப்படின்னா, அந்த அற்புதங்கள் எல்லாமே எதுவுமே அரை குறையாக நடக்காது, எல்லாமே கம்ப்ளீட், முழுமையான அற்புதமாக நடக்கும், முழுமையான அற்புதமாக நடக்கும். இயேசு கிறிஸ்து வந்து அந்த அவருடைய அந்த அந்த கையை வந்து நீட்டு அப்படின்னு சொல்லி சொல்லும்போது அந்த கை வந்து மறுகையை போல சொஸ்தமாயிட்டு, அதாவது எக்ஸாக்டாக, அதாவது கம்ப்ளீட்டாக முழுமையான ஒரு சுகம் அவனுக்கு கிடைக்கும். அதே மாதிரி தான் வந்து இயேசு கிறிஸ்து வந்து தொழுநோயாளிகள், ஓகேவா, இன்றைக்கும் கூட மெடிக்கல் சயின்ஸால் வந்து தொழுநோயாளிகளை வந்து முழுசாக குணமாக்க முடியாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ மெடிக்கல் வந்து கண்டுபிடிச்சி அதை கட்டுப்படுத்தலாமே தவிர அதை முழுசாக சுகமாக்க முடியாதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் 2000 வருஷத்துக்கு முன்னாடி இயேசு கிறிஸ்து என்ன செய்கிறார் அப்படின்னா தொழுநோயை வந்து குணமாக்குறார். அப்பவும் கூட அவங்கள தொட்டு வந்து ஆண்டவர் வந்து குணமாக்கும் போது உடனடியாக அவங்களுக்கு முழுமையான ஒரு சுகம், ஓகேவா, பெர்ஃபெக்டான ஒரு சுகம் வந்து அவங்களுக்கு கிடைச்சிருது. அப்போ வேதாகம அற்புதத்தில் இரண்டாவது நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, அது வந்து முழுமையானது, அரைக்குறையானது கிடையாது. இப்போ இங்கே நிறைய நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா, நான் அந்த சுகமாக்கிட்டேன் இந்த சுகமாக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி ஒரு சில நபர்களை வந்து ஸ்டேஜில் ஒரு சில பெர்ஃபார்மன்ஸ் பண்ணி காட்டுவாங்க. அதில் பார்த்தீங்க அப்படின்னா எந்த இன்னைக்கு வந்து நம்ம பார்க்குற இந்த அற்புதங்கள் எதுவுமே முதலாவது இம்மிடியட்டாக இருக்காது, ஓகேவா. அடுத்தால வந்து பார்த்தீங்கன்னா எதுவுமே பெர்ஃபெக்டாகவும் இருக்காது. அதாவது அதுக்கு முன்னாடி அவங்களால நடக்க, பிறவியிலேயே நடக்க முடியாமல் ஒரு நபரை ஸ்டேஜில் கூட்டிகிட்டு வந்து உனக்கு கர்த்தர் இயேசு கிறிஸ்து நாமத்தினால எழுந்து நட அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே அவர் முழுமையாக காலெல்லாம் சரியாக எழுந்து நடந்த இந்த மாதிரியான ஒரு அற்புதம் என்னைக்காவது நம்ம மக்கள் நிகழ்த்தி காட்டியிருக்காங்களா? ஓகேவா? அதனால் அற்புதம் செய்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறது அப்படிங்கிறது வந்து ரொம்ப இன்னைக்கு வந்து தவறாக ஒரு விஷயத்தை புரிந்து கொண்டு மக்களை ஏமாற்றுறதுக்கு முயற்சி பண்ணுறது. மூணாவது இன்னொரு முக்கியமான விஷயம் பாருங்கள், இந்த அற்புதங்கள் எல்லாமே அந்த அற்புதத்தை செய்த நபர்கள் வெறுமனே ரொம்ப சிம்பிளாக ஒரு வார்த்தையை சொன்னதன் மூலமாக, ஜஸ்ட் சிம்பிள் கமெண்ட் மூலமாக நடந்துச்சு. பழைய ஏற்பாட்டில் மோசே அற்புதம் செய்யும்போதும் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப கஷ்டப்பட்டுலாம் வந்து அவர் செய்யலை, ரொம்ப சிம்பிளான ஒரு வார்த்தை, ஓகேவா, நடந்துருது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இயேசு கிறிஸ்து சிறு பெண்ணை எழுந்துரு, அவ்வளோதான், சொஸ்தமாவாயாக, ஓகேவா, உன் படுக்கையை எடுத்துக்கொண்டு நட, இந்த மாதிரி சிம்பிளானது. அப்போஸ்தலனாகிய பேதுரு சொல்லும்போது கூட இயேசு கிறிஸ்து நாமத்தினால எழுந்து நட, அவ்வளோதான்.
ஆனால் இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா அற்புதம் செய்கிறோம் அப்படிங்கிறவங்க அவங்க அற்புதம் செய்யறதுக்காக ஆண்டவர் கடந்து மன்றாடி போகிற, ஆண்டவரே ஒரு அற்புதத்தை செய்யும் ஆண்டவரே, இன்று நீர் ஒரு அற்புதத்தை செய்யும், உம்மால் முடியும் ஆண்டவரே, உம்மால் முடியும், இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நாங்கள் கட்டளை கொடுக்கிறோம் அற்புதம் அப்படின்னு சொல்லிட்டு முக்கி முணங்கிட்டு இருக்காங்க. ஒரு நபருக்கு உண்மையாகவே அற்புதத்தை செய்யக்கூடிய ஒரு வல்லமையை, ஒரு சக்தியை ஆண்டவர் அவங்களுக்கு கொடுத்திருந்தார் அப்படின்னா இந்த மாதிரி போராடி ஜெபிக்க வேண்டிய அவசியம்லாம் கிடையாது. எழுந்து நட, இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே எழுந்து நட, இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உனக்கு சுகமாக கடவுது அப்படின்னு சொல்லி ஜஸ்ட் சிம்பிளான ஒரு வார்த்தையை அவங்க சொன்னால் போதும், அந்த அற்புதம் நிகழ்ந்துடும். ஓகேவா? ஸோ மிக எளிமையாக அந்த அற்புதத்தை நிகழ்த்தக்கூடிய வல்லமையை ஆண்டவர் இந்த அற்புதம் செய்யக்கூடிய அந்த வரங்களை கொடுத்திருந்த நபர்களுக்கு ஆண்டவர் கொடுத்திருந்தார். நான் எதுக்காக இதை சொல்கிறேன் அப்படின்னா, பல நேரங்களிலே நாம் வேதாகமத்தில் அற்புதம் எப்படி நிகழ்ந்தது அப்படிங்கிறத பார்க்காம, வேதாகம அற்புதங்கள் எப்படி நிகழ்த்தப்பட்டது அப்படிங்கிறத பார்க்காம, நாமளாக இந்த நபர்கள் தங்களுக்கு அற்புதம் செய்யக்கூடிய வல்லமை இருக்குது அப்படின்னு சொல்லி ஸ்டேஜில் நடத்த ஒரு சில ஜிமிக்ஸை பார்த்து வச்சுக்கிட்டு ஏ அப்பா பயங்கரமான வல்லமைன்னு சொல்லி நாம் ஏமாந்து போகிறோம். இல்லை, வேதாகம அற்புதத்தை இன்றைக்கு நடக்கிற அற்புதங்களோடு நீங்கள் ஒப்பிட்டு நீங்கள் பாருங்கள், இன்னைக்கு நடத்துறது எவ்வளோ பெரிய ஒரு ஃப்ராடுத்தனம் அப்படிங்கிறது நம்மளுக்கு புரிய வரும். ஈவன் பழைய ஏற்பாட்டில் கூட எலியா அந்த அக்னி கீழே இறக்குறார் இல்லையா, அந்த ஆப்போசிட் கூட்டம் பார்த்தீங்க அப்படின்னா காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் கடந்து கொம்மால் அடிக்குது, கொட்டை அடித்து கும்மால் அடித்து ஆடி பாடி பாகாலே இறங்கி வா ஊன்னு சொல்லி கூப்பாடு போடுறாங்க. இடையில போய் எலியா கிண்டல் கூட அடிக்கிறார், ஏ தூங்கிட்டு இருப்பான்ப்பா கொஞ்சம் சத்தமாக கூப்பிடுங்க அப்படின்னு சொல்லி. சாயங்காலம் அந்திப்பலி செலுத்தக்கூடிய நேரம் வருது, காளையை வெட்டி வைங்க அப்படிங்கிறாரு. தண்ணி ஊற்றுங்கடா தண்ணி ஊற்றுங்கடான்னு சொல்லி நிறைய 3 முறை ஏன் தண்ணி ஊற்ற சொல்கிறார். தண்ணி ஊற்றிட்டு ரொம்ப சிம்பிளாக ஆண்டவர் நோக்கி ஜெபம் பண்ணுறாருங்க. ஆண்டவரே நீங்கள் உங்களுடைய நாமத்தை மகிமைப்படுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப எளிமையான ஒரு ஜெபத்தை சொல்லும்போது பாருங்க, டப்புன்னு கீழே வந்து அந்த அக்கினி கீழே இறங்கி வந்து அப்படியே எடுத்துகிட்டு போயிடுது. ஸோ அற்புதங்கள் ஆண்டவர் செய்யக்கூடிய ஒரு வல்லமையை கொடுத்துருக்கிறார் அப்படின்னா மிக எளிமையாக அவங்களால் அதை செய்ய முடியும். கஷ்டப்பட்டு முக்கியம் முழங்கி போராட வேண்டிய அவசியமே கிடையாது. ரைட். எதுக்காக ஆண்டவர் இப்படிப்பட்ட ஒரு அற்புதம் செய்யும் வரங்களை அன்றைக்கு ஆண்டவர் திருச்சபையிலே கொடுத்திருந்தார், அப்போஸ்தலர்கள் கொடுத்திருந்தார் அப்படின்னா அதுக்கு ஒரே ஒரு காரணம் தான். இவர்கள் எல்லாருமே எப்பொழுதெல்லாம் அற்புதம் நடக்குதுன்னு சொல்லி கவனமாக வேதாகமத்தில் பார்த்தீங்களோ அப்போ எல்லாமே ஆண்டவருடைய வார்த்தை எழுதப்பட்டது, ஆண்டவருடைய வார்த்தை பதிவு செய்யப்பட்டது. அப்போ அதாவது அந்த சம்பவங்கள் வேற வேறு இட நேரங்களில் நடந்திருக்கும். ஆனால் அந்த சம்பவங்கள் தொகுக்கப்பட்டு அது ஒரு புத்தகமாக எழுதப்படுகிற நேரங்களிலே ஆண்டவர் இந்த சம்பவங்களின் மூலமாக, இதன் மூலமாக தன்னை நான் உங்களுக்கு வெளிப்படுத்தி இருக்கிறேன், நான் யார் என்பது இதன் மூலமாக நீங்கள் அறிந்து கொள்ளணும் அப்படின்னு சொல்லி நாம் அந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை, கடவுளை, பிதாவாகிய தேவனை, குமாரனை, பரிசுத்தாவியானவரை, ஓகேவா, திருத்துவ தேவனை நாம் அறிந்து கொள்வதற்கு தன்னை பற்றி அவர் மக்களுக்கு வெளிப்படுத்தக்கூடிய அந்த காரியங்கள் பதிவு செய்யப்படும் பொழுது ஆண்டவர் இந்த பதிவு செய்கிறது வந்து என்னுடைய வார்த்தை தான். இந்த நபர்கள் வந்து அவர்களுக்கு நான் தான் அதை வந்து அதிகாரம் கொடுத்திருக்கிறேன், என்னுடைய அதிகாரப்பூர்வமான வார்த்தைகள் தான் பதிவு செய்யப்படுகிறது அப்படின்னு சொல்லி ஆண்டவர் முத்திரை குத்துவதற்காகத்தான் பார்த்தீங்க அப்படின்னா இந்த அற்புதங்களை நிகழ்த்தினார். வேதாகமத்தில் எப்போ பார்த்தாலும் அற்புதங்கள் நிகழ்ந்துட்டு இருக்குல்ல, பேக்கெட்ஸ் பேக்கெட்ஸாக தான் நடக்குது. ஓகேவா? ஒரு சில நேரத்தில் மொத்தமாக அற்புதம் நடக்கும், அப்புறம் ஒன்றுமே நடக்காது, அப்புறம் திடீர்னு நடக்கும், அப்புறம் ஒன்றுமே நடக்காது. இதெல்லாம் எதுக்காக அப்படின்னா எப்பொழுதெல்லாம் அற்புதம் நிகழ்கிறதோ அப்பொழுதெல்லாம் ஆண்டவருடைய வார்த்தை ரெக்கார்ட் பண்ணப்பட்டுச்சு. ஓகேவா? அதே மாதிரி தான் புதிய ஏற்பாட்டில் வந்து அப்போஸ்தலர்கள் என்று அழைக்கப்படக்கூடிய விசேஷ நபர்களுக்கு ஆண்டவர் இந்த விசேஷித்த வரத்தை கொடுத்திருந்தார். அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா அப்போஸ்தலர்கள் மூலமாகத்தான் நமக்கு புதிய ஏற்பாடு அப்படிங்கிற அந்த அதெல்லாம் எழுதப்பட்டது. அந்த போதனைகள் அவர்கள் மூலமாகத்தான் திருச்சபைக்கு கொடுக்கப்பட்டது. ஆண்டவர் அவர்கள் மூலமாக வரக்கூடிய அந்த வார்த்தை அது தேவனுடைய வார்த்தை அப்படிங்கிறத அவர் முத்தரிப்பதற்காக ஆண்டவர் இப்படிப்பட்ட அற்புதங்கள் நிகழ்த்தார். பவுல் சொல்லும்போது நான் அப்போஸ்தலன் அல்ல, நான் அப்போஸ்தலன் அல்ல இல்லையா, என் மூலமாக உங்கள் மத்தியிலே அற்புதங்கள் செய்யப்படவில்லையா அப்படின்னு சொல்லி கேட்கிறார். அப்போ ஒரு நபர் அற்புதத்தை செயல்படுத்தி காட்டுறாருன்னா அதுக்கு அர்த்தம் அவர் அப்போஸ்தலராக அழைக்கப்பட்டிருக்கிறார். இன்னைக்கு இருக்கிற பல நபர்கள் தங்களை இப்படிப்பட்ட ஒரு அற்புதம் நிகழ்த்தக்கூடிய நபர்களாக மக்களுக்கு காட்டுறதுக்கு எதுக்காக விரும்புகிறாங்க அப்படின்னா, தாங்களும் வேதாகமத்தை போல ஆண்டவர் அன்றைக்கு வெளிப்படுத்தினது போல எங்கள் மூலமாகவும் அதற்கு இணையான வார்த்தைகளை புதிய வெளிப்பாடுகளை ஆண்டவர் கொடுக்கிறார் அப்படின்னு சொல்லி மக்களை ஏமாற்றுவதற்காக நடத்தக்கூடிய விஷயங்கள் இது. அதனால் நம்ம ரொம்ப கவனமாக இருக்கணும். இதை பற்றி நான் ரொம்ப தெளிவாக அப்போஸ்தலர் என்பவங்க யார் அப்படின்னு சொல்லி ரோமர் நிருபத்தை குறித்து நான் எடுத்த அந்த பிரசங்கத்தை வந்து என்னுடைய சேனலில் போட்டிருக்கிறேன். அதை இன்னும் தெளிவாக பார்க்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா அப்போஸ்தலர்கள்னா யார் அப்படின்னு சொல்லி ஒரு டீட்டெயிலாக ஒரு வீடியோ இருக்கும். தயவுசெய்து அதை பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லா புரியும். ஸோ அதனால் இந்த வீடியோவில் ஒரு வேதாகம ரீதியான அற்புதம்னா என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு சொல்லி நினைக்கிறேன். ஓகேவா? It's super natural, இயற்கைக்கு அப்பாற்பட்டது. ஓகேவா? அறிவியலால் எக்ஸ்பிளைன் பண்ண முடியாதது. இரண்டாவது it's immediate, எல்லா அற்புதங்களும் இமிடியேட்டாக நடந்துச்சு. ஓகேவா? இமிடியேட். அதுக்காக ஆண்டவர் மற்ற இயற்கைக்கு எக்ஸ்பிளைன் பண்ணக்கூடிய அற்புதங்களை செய்யவே இல்லைன்னு சொல்லி அர்த்தம் இல்லை. அதெல்லாம் ஆண்டவர் செஞ்சார். ஆனால் அற்புதங்கள் அப்படின்னு சொல்லி வேதாகமம் அழுத்தமாக சுட்டி காட்டுவது எதா அப்படின்னா இயற்கைக்கு அப்பாற்பட்ட விஷயங்கள். அடுத்ததாக இந்த அற்புதங்கள் எல்லாமே இமிடியேட்டாக நடந்துச்சு. ஓகேவா? பப்ளிக்காக கண்ணு முன்னாடி வந்து நடந்துச்சு. இன்றைக்கி வந்து எவ்வளவோ அற்புதம் செய்வார் அற்புதம் செய்வார்ன்றாங்க. இன்றைக்கி எவ்வளவோ டெக்னாலஜி வளர்ந்தாச்சு. நம்ம வந்து எதையுமே இன்னைக்கு வரைக்கும் நம்ம என்ன செய்யலை அப்படின்னா ஒரு வீடியோவில் எதையுமே தெளிவாக பார்க்கலாம். ஆனால் அன்னைக்கு அத்தனை நபர்கள் பார்த்து அதை ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்கிறாங்க. அப்போ அது இமீடியட் அண்ட் கம்ப்ளீட், முழுமையாக நிகழ்ந்தது. ஓகேவா? எல்லா ஆண்டவர் சுகம் கொடுத்தது எதுவுமே அறகுறை கிடையாது. ஆண்டவர் பர்ஃபெக்டாக ஆண்டவர் என்ன செய்றார் அப்படின்னா சுகம் கொடுத்தாரு. மூன்றாவதாக வந்து பார்க்கும்போது அது ரொம்ப எளிமையான ஜஸ்ட் சிம்பிள் கமெண்ட் மூலமாக செயல்படுத்தப்பட்டுச்சு. ஓகேவா? இப்போ இந்த நேரத்தில் நான் ஆண்டவருக்கு இப்போ அற்புதம் செய்யும் வல்லமை இல்லைன்னு சொல்லி சொல்லலை. ஏன்னா அந்த மாதிரி நீங்கள் நினச்சிடக்கூடாது. ஆண்டவர் எப்பொழுதும் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர். அவருக்கு அற்புதம் செய்யும் வல்லமை இல்லைன்னு சொல்லி சொல்ல, அவரால் எப்பொழுதும் அற்புதம் செய்ய முடியும். ஆனால் ஆண்டவர் இன்றைக்கு ஒரு குறிப்பிட்ட நபருக்கு இந்த அற்புதம் செய்யும் வரத்தை கொடுத்து அந்த நபர் மூலமாக ஆண்டவர் இன்றைக்கு அற்புதம் செய்யறதில்லை. ஓகேவா? நம்ம ஜெபிக்கும் பொழுது ஒரு சில நேரங்களே ஆண்டவர் எந்த நேரத்தில் அவர் தீர்மானிக்கிறாரோ அந்த நேரங்களே ஆண்டவர் ஒரு சில அற்புதங்களை செய்யலாம். ஓகேவா? நம்ம ஒன்று ரெண்டு விஷயங்களை வந்து நம்ம கேள்விப்படுகிறோம். ரொம்ப முக்கியமாக மருத்துவ ரீதியாக வந்து ஒரு சில சுகங்கள் வந்து மருத்துவத்தால் சுகப்படுத்த முடியாத ஒரு சில விஷயங்கள் சுகமானதாக நம்ம கேள்விப்படுகிறோம். ஓகேவா? அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அதனால் ஆண்டவர் செய்ய முடியாதவர் அப்படின்னு சொல்லி நான் சொல்ல வரல. மாறாக நான் இங்கே யாரை லிமிட் பண்ணுறேன் அப்படின்னா மனுஷனை நான் லிமிட் பண்ணுறேன். மீன்ஸ் எனக்கு அற்புதம் செய்யும் வல்லமையை கடவுள் கொடுத்திருக்கிறார் அப்படின்னு சொல்லி மக்களை ஏமாத்துறாங்க இல்லையா, அது தவறு அப்படின்னு சொல்லி சொல்கிறேன். அப்படி ஒரு நபருக்கு ஆண்டவர் அந்த வரத்தை கொடுத்திருந்தாங்க அப்படின்னா அவங்களால இயற்கைக்கு அப்பாற்பட்ட மருத்துவத்தாலையும் அறிவியலாலையும் எக்ஸ்பிளைன் பண்ண முடியாத ஒரு அற்புதத்தை இமீடியட்டாக மக்களுடைய கண்களுக்கு முன்பதாக இமீடியட்டாக கம்ப்ளீட்டாக நிகழ்த்தி காட்ட முடியும். அதை இன்னைக்கு யாராவது செய்கிறாங்களா? இதை மட்டும் நீங்கள் சோதிச்சு பாருங்கள். உங்களுக்கு உண்மையிலேயே மக்கள் இன்னைக்கு அற்புதம் செய்கிறதாக சொல்கிறாங்க, அற்புதம் செய்கிறாங்களா அப்படிங்கிறத நீங்களே கண்டுபிடிச்சிருவீங்க. தெளிவடையுங்க. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்கட்டும். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். Thank you. God bless you.